அன்பார்ந்த RajanilaiTV நேயர்களுக்கு இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் ராஜநிலை ஆசான் ராஜசேகர். இன்று தனுசு முதல் மீனம் வரை உள்ள நட்சத்திர பாதங்களில் நின்ற லக்னாதிபதி பலன்களை பற்றி பேச உள்ளோம். தனுசு மூலம் ஒன்றாம் பாதம். சார், மூலத்தில் பிறந்தால் ஒன்றுமே, அதாவது ஆண் மூலம் பெண் மூலம்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அதாவது வெளி தோற்றத்தை அப்படியே தவிர வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? மூலம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக பல நபர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பார். இவரை நம்பி பல பேர் பிழைத்து கொண்டு இருப்பார்கள் மூலம் ஒன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதுபோக இவர் தன்னை விட கீழுள்ள நபர்களுக்கு கை தூக்கி விடுவதாக இருப்பார். மூலம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கவங்க. சரிங்களா? மூலம் ரெண்டாம் பாதம் நினைச்சதெல்லாம் சாதிப்பார், நினைச்சதெல்லாம் சாதிப்பார். பிடிவாதமும் இருக்கும். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஒரு எழுபது சதவீதம் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பார். ஒரு முப்பது சதவீதத்தை வந்து ஒரு இருபது சதவீதம் உத்தியோகத்தில் இருப்பாங்க. பத்து சதவீதம் தொழில் சார்ந்த விஷயங்கள் இருப்பாங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள் மிகப்பெரிய வெற்றியாக இருப்பாங்க. எம்ப அதாவது மூலம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை கையாண்டு கொண்டு இருப்பாங்க. அதே மூலம் மூணாம் பாதம், இவர்கள் வெளிநாட்டில் வாழ்வதற்காகவே பிறந்தவர்கள். வெளிநாட்டில் வாழ்வதற்கே பிறந்தவர்கள். வெளியூர் வாழ்க்கை, வெளிநாடு வாழ்க்கை, வெளிமாநில வாழ்க்கை, இந்த மாதிரி வாழ்க்கை இவங்க லைஃப்பில் போயிட்டே இருக்கும். இவங்க வாழ்க்கை வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு, இந்த மாதிரி எண்ணங்களில் போய்கொண்டே இருப்பார். மூலம் நான்காம் பாதம். மூலம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக தொழில் ரீதியான வெற்றிகளை பெறுவார்கள் அல்லது தொழில் ரீதியாக பொருளை ஈட்டுவார்கள். இவர்கள் வேலைக்கு செல்வதை விட ஒரு சுய தொழில் செய்தால் சிறப்பாக இருக்கும். சுய தொழில் செய்தால் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். சரிங்களா? அடுத்தது தனுசு ராசியில பூராட நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். பூராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தேவையற்ற பிரச்சனை, தேவையற்ற தொந்தரவுகள், சரிங்களா? எதிர்பார்ப்பு என்பது நடைபெறாது. எதிர்பார்ப்பு என்பது நடைபெறாது. இவர்கள் என்ன எதிர்பார்த்தாலும் அது நடப்பதற்கு அவ்வளவு சாத்தியப்படாது. சரிங்களா? அப்படியே அதையும் மீறி நடந்தால் எல்லை முடிவில் ஏமாற்றத்தை சந்திப்பார்கள். பூராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இது. அதுக்கப்புறம் பூராடம் ரெண்டாம் பாதம். சரி, கண்டிப்பாக இவர் வீடு கட்டியிருப்பார், இல்லை வீடு வாங்கியிருப்பார், இல்லை ஒரு பழைமையான வீட்டில் குடியிருப்பார். சரிங்களா? அல்லது ஒரு வீடு வாங்கிட்டு அடுத்து பெரிய லெவலில் வீடு கட்டலாமா அப்படிங்கிற யோசனையில் இருப்பார். கண்டிப்பாக இவர் வந்து பூராடம் ரெண்டாவது இவங்க பேர்லேயோ இல்லை இவங்க அப்பா அம்மா பேர்லேயோ இவங்க குழந்தைங்க பேர்லேயோ ஒரு சொத்து கண்டிப்பாக இருக்கும். ஒரு சொத்து கண்டிப்பாக இருக்கும். இதே பூராடம் மூணாம் பாதம். இவங்க பொறுத்த வரைக்கும் எப்படின்னாங்க, தேவையற்ற பிரச்சனைகளை நண்பர்கள் மூலமாக தேவையற்ற பிரச்சனையை சந்திப்பார்கள் நண்பர்களே. அதாவது நண்பர்களாலேயே இவர்கள் பேர் கெடும் இல்லையா? நண்பனுக்கு ஜாமீன் போட்டு இவர் பேரை இவருக்கு எடுத்துப்பார் அப்படிங்கிறது பூராடம் மூணாம் பாதத்தோட பலன். அதே பூராடம் நாலு. சரி, பூராடம் நாலு என்ன பண்ணாங்க, தொழில் ரீதியாக வெற்றி பெறுவாங்க, உத்தியோகத்தில் இருந்தாலும் வெற்றி பெறுவாங்க, அரசாங்க ஜாப்ல இருந்தாலும் வெற்றி பெறுவாங்க. ஒரு தலைமை இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஒரு தலைமை இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். இவர் இவருக்கு கீழ் ஒரு ஐம்பது பேர் வேலை செய்து இருந்தால் இவர் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தொடுவார். பூராடம் நான்காம் பாதத்தை சேர்ந்தவர்கள் மிகப்பெரிய வெற்றியை சந்திப்பார். இதே தனுசு ராசியில உத்திராடம் ஒன்றாம் பாதம். இந்த தனுசு ராசியில உத்திராடம் ஒன்றாம் பாதம் என்ன பண்ணும், இவருக்கு ஒரு யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் இவர் வாகனம் அப்படிங்கிற இதில் போயினான்னு வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு தொழில் சார்ந்த வாகனங்களை ஓட்டுவதாக இருந்தால் வாகனம் மேல் வாகனம் வாங்கி கொண்டே இருப்பார் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு. தனிப்பட்ட முறையில் என்றால் ஒரு வாகனம் ரெண்டு வாகனத்தை நிப்பாட்டிக்குவார். ஆனால் தொழில் சார்ந்த வாகனமாக இருந்தால் கண்டிப்பாக இவர் அடுத்தடுத்து வாகனங்களை உருவாக்கி கொண்டே இருப்பார். ஒரு யோகாதிபதி தான் இவர். இவருக்கு என்ன கிடைக்குமோ அதெல்லாம் கிடைச்சி கொண்டே இருக்கும். சரிங்களா நண்பர்களே? இதுவரை தனுசு ராசியில் உள்ள நட்சத்திர பாதங்களில் நின்ற லக்னாதிபதி பலன்களை பற்றி பார்த்தோம். இனி வருவது மகர ராசியில் உள்ள நட்சத்திர பாதங்களில் அமர்ந்துள்ள லக்னாதிபதியின் பலன்கள் பற்றி பேச உள்ளோம். சரிங்களா நண்பர்களே?
உத்திராடம் ரெண்டு, இவருடைய வாழ்க்கை அப் அண்ட் டவுன் வாழ்க்கைங்க. ஏன்னா சனி பகவான் வீடு, முப்பது வருஷம் உயர்ந்திருப்பார், முப்பது வருஷம் தாழ்ந்திருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? முப்பது வருஷம் போல வாழ் அப்படிலாம் இல்லை. ஒரு மூணு வருஷம் ஜெயிப்பார், மூணு வருஷம் தோல்வி சந்திப்பார், மறுபடியும் மூணு வருஷம் ஜெயிப்பார், மறுபடியும் மூணு வருஷம் தோப்பார். ஒரு வாழ்க்கை பணம் சார்ந்த வாழ்க்கை, சரிங்களா? பண தட்டுப்பாடு இருந்து கொண்டே இருக்கும். எவ்வளவு பணம் வந்தாலும் பற்றாக்குறையாக இருக்கும். இவர் பணத்தை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தால் இவர் வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி அடைவது சிரமம், சரிங்களா? இவர் பொதுநலவாதியாக இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை சந்திப்பார். அதாவது பணத்தை நாடாமல் பொது வாழ்வு, ஒரு பணம் வரும், அந்த பணத்தை வந்து பொது பொது நலனுக்காக அவன் வாழ் கொண்டாலே வாழ்க்கை வெற்றி பெற்றுக்கிட்டே இருப்பார். உத்திராடம் ரெண்டாம் பாதம். உத்திராடம் மூணாம் பாதம் எப்படின்னா எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் காலி பண்ணிடுவார். உத்திராடம் மூணாம் பாதத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு காசு இருந்தாலும் டோட்டலாக காலி, சுத்தமாக இருக்காது. ஏதோ ஒரு வகையில் செலவு பண்ண செலவு இருந்து கொண்டே இருக்கும். எந்த வகையிலாவது இவர் வரக்கூடிய காசை செலவு செய்து விடுவார். அதுபோக வீண் அவப்பெயரையும் சந்திப்பார். வீண் அவப்பெயரையும் சந்திப்பார். கடன் என்பது இவர் வாழ்வில் கூடாது. கடன் வாங்கி செலவு செய்தால் கண்டிப்பாக அவமானத்தை சந்திப்பார். சரிங்களா நண்பர்களே? அடுத்தபடியாக உத்திராடம் நான்காம் பாதத்தில் உள்ள நட்சத்திரம் நின்ற பலனை பற்றி பார்ப்போம். சரிங்களா? இந்த உத்திராடம் நான்காம் பாதத்தில் ஒரு ஒரு நட்சத்திரத்தில் நான்காம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று இருந்தா, லக்னாதிபதி நின்று இருந்தா இவருடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். இவருடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். நான்கு பேர் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர். நான்கு பேர் நன்றாக இருக்க வேண்டும், அதாவது நாங்க பொது நலவாதி, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சேமமாக இருக்கணும், எல்லாரும் சுபத்துவமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர் உத்திராடம் நான்காம் பாதம். சரிங்களா நண்பர்களே? அதுக்கு அடுத்தபடியாக திருவோணம், மகர ராசியில் அமைந்துள்ள திருவோணம் ஒன்றாம் பாதத்தில் நின்ற லக்னாதிபதி பலன்கள் வந்து, சரிங்களா, ஒரு பிரபலமாக இருப்பார். ஒரு பிரபலவாதி, அரசியல் சார்ந்தோ அல்லது ஒரு பொதுநல சார்ந்தோ அல்லது இவர் செய்யும் தொழிலில் ஒரு பிரபலம் பிரபலமாக இருப்பார். அல்லது இவர் குடியிருக்கும் தெருவில் பிரபலமாக இருப்பார். அல்லது இவர் குடும்ப வட்டார வழக்கில் உள்ள உறவு உறவுகளில் இவர் பிரபலமாக இருப்பார், அல்லது நண்பர்களிடத்தில் இவர் பிரபலமாக இருப்பார். ஏதோ ஒரு வகையில் இவர் பிரபலத்தை கண்டிப்பாக கொடுப்பார். நல்ல மனிதராகவும் அறியப்படுவார். நல்ல மனிதராகவும் அறியப்படுவார். திருவோணம் ஒன்றாம் பாதத்தில் லக்னம் நின்றிருந்தால். அதே திருவோணம் ரெண்டாம் பாதத்தில் லக்னம் நின்றிருந்தால் என்ன அப்படின்னா, இவர் வாய் பேசுவதில் வல்லவர். வாய் பேசுவதில் வல்லவர். பேசி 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 பேசியே வேலைகளை சாதிப்பார். ஆனாலும் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைப்பது என்பது சிரமம். எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைப்பது என்பது சிரமம். இவர் பேசி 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 பேசியே நண்பர் நண்பர்கள் சொல்லுவாங்க, வந்துட்டாம்பா ஒரு அறுபது கேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களில் பேசிய காரியத்தை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது நெடுநாளைக்கு இருக்காது. நெடுநாளைக்கு அந்த வாய் வாய் வார்த்தை ஜாலங்கள் பயன்படாது. இவர் பேசுவதை குறைத்து கொண்டால் ஒரு வாழ்க்கை மிக சுபிட்சமாக மாறும். திருவோணம் ரெண்டாம் பாதத்தில் ரெண்டு நட்சத்திரத்தோட லக்னாதிபதி பலன்கள். அதே திருவோணம் மூன்றாம் பாதத்தில் அமைந்துள்ள லக்னாதிபதி பலன்கள் என்னன்னா, கண்டிப்பாக இவர் தன்னுடைய கையில் காசு, நகைகள், இடங்கள், ஒரு சொத்து மதிப்போட ஒரு சுய மதிப்போட இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீத மக்கள் இந்த மாதிரி இருப்பாங்க. ஒரு இருபது சதவீதம் பேர் வந்து காசு பணம் புழங்கிட்டு இருக்கும். காசு பணம் புழங்கிட்டு இருக்கும், நல்லபடியாக புழங்கிட்டு இருக்கும். சரிங்களா? சப்போஸ் நகை இருந்தால் பேங்கில் அடமானத்துக்கு வச்சுருப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு தொண்ணூறு பர்சன்ட் வந்து சிறப்பாக இருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து திருவோணம் நான்காம் பாதத்தில், சரிங்களா, இது என்ன பண்ணுவாங்கன்னாங்க, தொழில் சார்ந்த விஷயங்களில் இவர் எடுக்கக்கூடிய முடிவு தான் நான் சிறப்பு, நான் எடுக்கிற முடிவு கட்டுப்படணும் அப்படின்னு அடம் பிடிக்கக்கூடிய நபர். குடும்பத்திலும் சரி, தொழிலும் சரி, நண்பர்களிடத்திலும் சரி, தான் என்ன முடிவு எடுக்கிறோமோ அந்த முடிவே சரி என்று சொல்லக்கூடிய நபர். அதனாலேயே இவர் சீக்கிரம் வெகு விரைவில் வீழ்ச்சியை சந்திப்பார். தொழிலில் வந்து இவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் நாலு பேர்த்தோடு கலந்து ஆலோசனை செய்து எடுத்தால் வெற்றி பெறுவார். இல்லையெனில் கண்டிப்பாக தோல்வியை சந்திப்பார். சரிங்களா நண்பர்களே? அடுத்தபடியாக அவிட்டம் மகர ராசியில் என்ற அவிட்டம் நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தோட பலன்களை பற்றி பார்ப்போம். சரிங்களா? இந்த என்ன சொல்லாங்க, ஒரு கோபக்காரர் கோபக்காரர் பிறரை ஏமாற்றும் குணம் உடையவர். அது எல்லாமே வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ். பிறரை ஏமாற்றும் குணம் உடையவர், ஏமாற்றி வாழும் என்று வாழ வேண்டும் என்று நினைப்பவர். அப்படி இருந்தால் தான் இவர் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைப்பவர். அந்த குணங்களை தவிர்த்து கொண்டாலே இவர் வாழ்வு சிறப்பாக இருக்கும். ஆனால் இவர் நேர்மையாக நடக்கணும்னு நினச்சா மக்கள் விட மாட்டாங்க, இவரோட நண்பர்கள் விட மாட்டாங்க, இவருடைய உணர்வுகள் விட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இவருடைய குணாதிசயமே வந்து சரிங்களா, ஏமாற்றினால் நாம் பிழைக்கலாம் அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்கு ஒரு தொழில் செய்கிறான்னு வச்சுக்கோங்க. தொழிலோட வருமானம் அப்படின்னா ஒரு ஆறு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறாரு, அது ஒரு இருபது ரூபாய்க்கு விற்றானா அது ஏமாற்றுறது தான். ஒரு பத்து ரூபாய்க்கு விற்றா நியாயம். இதுதான் புரிஞ்சுக்கங்க. இதோடைய எண்பத்தொன்னோட பலன், அதாவது அவிட்டம் ஒன்னோட பலன்கள் இதுதான். அவிட்டம் ஒன்னோட பலன்கள் இதுதான். அதாவது ஆறு ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை இருபது ரூபாய்க்கு விற்றா ஏமாற்றுத்தனம், சரிங்களா? பத்து ரூபாய்க்கு விற்றா நல்ல நல்ல ஒரு இது. இந்த மாதிரி இவர்கள் வந்து வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொண்டால் ஒரு வாழ்வு சிறப்பை பெறும். அவிட்டம் ரெண்டு, முன்கோபி, காம இச்சை அதிகம் உடையவர், அதிக கோப கோப கோபக்காரர், சடார் என்று கோபப்பட்டு விடுபவர்கள், பேசிக்கொண்டு பேசிக்கொண்டிருக்கும் போதே ஒரு கோபதாப இடங்களில் பேசிக்கொண்டிருக்கும் போதே கை நீட்டி கை நீட்டினா அடித்து விடுவார் மற்றவர்களை. இது கிட்டத்தட்ட ஒரு எழுபது பர்சன்ட் நபர்களுக்கு இது பொருந்தும். அதாவது கோபம், காம இச்சை மற்றும் பிறரை துன்புறுத்தல்னு சொல்லலாம், அடித்து விடுதல்னு சொல்லலாம் கோபத்தில். இதெல்லாம் இவங்க தவிர்த்தாலே இவர்கள் வாழ்வு சிறப்பு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய லெவலுக்கு வரக்கூடிய மனிதர். அரசியல் சார்ந்த இடங்கள்லையும் நிலம் சார்ந்த விஷயங்கள்லையும் இந்த கோபதாபங்கள்லாம் இல்லாமல் இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை பெற்று மிகப்பெரிய லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் அவிட்டம் ரெண்டாம் பாதத்தில். சரிங்களா நண்பர்களே? இதுவரை மகர ராசியில் அமைந்துள்ள நட்சத்திர பாதங்களில் நின்ற லக்னாதிபதி பலன்களை பற்றி பார்த்தோம். நண்பர்களே, இனி பார்க்க இருப்பது கும்ப ராசியில் அமைந்துள்ள நட்சத்திர பாதங்களில் லக்னாதிபதி நின்ற பலன்களை பற்றி பார்ப்போம் நண்பர்களே. சரிங்களா? அவிட்டம் மூன்றாம் பாதம். அவிட்டம் மூன்றாம் பாதம்னாவேங்க மிக சிறப்பானவர், ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியவர், மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடியவர், அற்புதமான செல்வாக்கு, சொல்வாக்கு, ஒரு காசு பணம், ஒரு இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அவர்கிட்ட அற்புதமாக இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து அவிட்டம் நான்காம் பாதம். இந்த நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் வந்துங்க சம்பாதிப்பார், நல்லா சம்பாதிப்பார். ஆனால் இடையில வந்து சில விஷயங்கள்ல ஏமாந்துருவார். ஏமாந்து பணம் இப்போ பணம் காசு பணத்தை இலக்க இழக்க ஆரம்பிச்சுக்குவார். அப் அண்ட் டவுன் வாழ்க்கையாக இருக்கும். ஆனால் ஒரு மிகப்பெரிய வெற்றியும் பெறுவார், மிகப்பெரிய வெற்றியும் பெறுவார். ஆனால் இழப்பையும் சந்தித்து விடுவார். கவனமாக செயல்பட வேண்டிய நேரம். இவர் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய நேரம், ஜெயிக்க ஜெயிச்சு ஜெயிக்கக்கூடிய நேரத்தில் அல்லது ஜெயித்த பிறகு அருகில் உள்ள ராஜநிலை ஜோதிடர் அணுகி அந்த வெற்றியை தக்க வைப்பது என்று கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. சரிங்களா? அடுத்து சதய நட்சத்திரத்தை பற்றி பார்க்கணும். அதாவது கும்பராசியில் அமைந்துள்ள சதயம் ஒன்றாம் பாதத்தில் அமைந்துள்ள எண்ணை பற்றி பார்ப்போம். சரிங்களா? வாய் வாய் பேச்சில் வல்லவர், பேசியே கொள்பவர் அல்லது பேச்சு திறமையால் வாழ்பவர். இந்த லிஸ்டில் யார் யார் எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஒரு அரசியல்வாதி, வக்கீல், ஒரு ஆசிரியர், ஒரு ஒரு என்ன சொல்லலாம் விற்பனையாளர், விற்பனை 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 பிரதிய பிரதிநிதி, இந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் இந்த சதயம் ஒன்றில் பிறந்திருந்தாங்கன்னா சிறப்பாக வேலை செய்வான் வேலை செய்வான். ஆனாலும் இவர் தனது குணத்தை வந்து இந்த பேசுவதை வாடிக்கையாளர்கிட்ட மட்டுமே பேசணும், மற்றவர்களை பேசுவதை குறைத்து கொண்டாலே இவர் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். சரிங்களா நண்பர்களே? சதயம் ரெண்டு, காசு பணத்தோடு இருப்பாருங்க. இவர்கிட்ட பிறர் வந்து காசு வாங்குவாங்க. ஆனால் இவர் கந்து வட்டி தொழிலுக்கு போயிட்டாருன்னா இவர்கிட்ட வாங்கினவங்க திருப்பி பணம் கட்ட முடியாது. சரிங்களா? பணம் கட்ட முடியாது. இல்லை இவர் கந்து வட்டிக்கு பணம் வாங்கினாருன்னா இவரும் திருப்பி செலுத்துவது சிரமம். ஆனால் சதயம் ரெண்டாம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் நட்சத்திரம் இருந்தால் இவர் காசு பணத்தை வட்டி கொடுத்துட்டாருன்னு வச்சுங்களேன், எதிராளியிலிருந்து வாங்குவது ரொம்ப கடினம். வட்டியாக தான் கட்டி கொண்டு இருப்பார். அசலை அசலை திருப்பி செலுத்த மாட்டார். ஆனால் இவர் நன்றாக இருப்பார். இவர் அற்புதமாக இவர் வாழ்க்கை நடத்தி கொண்டு இருப்பார். சதயம் மூன்று, உள்ளூர் வாழ்க்கை இவருக்கு சிறப்பு இல்லை. உள்ளூரில் வாழ்றதை விட வெளியூரில் வாழ்ந்தால் இவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வெளியூரில் வாழ்ந்தால் மட்டும்தான் இவருடைய வாழ்க்கை வந்து வெற்றிகரமாக அமையும். உள்ளூரில் வாழ்ந்தால் இவருடைய வாழ்க்கை வெற்றிகரமாக அமையாது. சரிங்களா நண்பர்களே? சதயம் நான்காம் பாதம். இவர் பொருளாதாரத்தை மிக மிக குறைவாகவே ஈட்டுபவர். வயது ஆக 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 தான் இவருடைய வளர்ச்சி இருக்கும்.
நாள்பட்ட வளர்ச்சி. ஆனால் பிரம்மாண்டமான வெற்றி பெற்றுவிட்டால் இவருடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு இவருடைய செல்வாக்கு இருக்கும். யாருங்க? சதயம் நான்காம் பாதத்தில் பிறந்திருந்தால் ஆரம்பத்தில் சிரமம், எல்லை முடிவில் மிக சிறப்பாக இருப்பார். அதே மாதிரி பூரட்டாதி ஒன்றாம் பாதம், பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தை பிறந்திருந்தால் இவருடைய வாழ்க்கை கடன்கிற பாதையிலேயே போயிடும். கடன் வாங்கவே கூடாது. கடன் வாங்கினால் திருப்பி செலுத்தவே முடியாது. சரிங்களா நண்பர்களே? கடன் வாங்கினா இவருடைய வாழ்நாள் முழுவதும் கடன் பாதையிலே அடிபட்டு விடும். சரிங்களா? பூரட்டாதி ரெண்டாம் பாதத்தை பிறந்தவங்க ஒரு வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும். நான்கு பேர் தெரிகிற அளவுக்கு நான்கு பேர் நன்றாக இவரை அறிந்திருப்பார்கள். அந்த தெருவில் இவர் பிரபலமாக இருப்பார். சரிங்களா? அடுத்தபடியாக இவர் ஒரு அரசியல்வாதியாக மாறினால் சிறப்பாக இருக்கும். அதாவது வார்டு செயலாளர், வட்ட செயலாளர் சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு போஸ்ட்டுக்கு தகுதியான நபராக போராட்ட இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. சரிங்களா நண்பர்களே? நீ பூரட்டாதி மூன்றாம் பாதம் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்துடலாங்க. பூர்ண தனவந்தர் அப்படின்னு என்னங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்துங்க காசு பணம் குறையவே இருக்காது. போராட்ட மூணாம் பாதத்துக்கு காசு பணம் குறையவே இருக்காது. ஆனால் இவர் அந்த மாதிரி இல்லை என்றால் இவர் குழந்தைகளை ஒரு பணக்கார குழந்தையாக வளர்க்க முற்படுவார். பணக்கார குழந்தையாக மாற்றுவார். பணக்கார குழந்தைகளாக ஒரு தனவந்தராக மாற்றுவதற்கான முயற்சிகளை செய்வார். யாருங்க? புரட்டாதி மூன்றாம் பாதம். நண்பர்களே, இதுவரை கும்ப ராசியில் உள்ள நட்சத்திர பாதங்களில் நின்ற லக்னாதிபதிகளை பற்றி பார்த்தோம். இனி அடுத்தது மீன ராசியில் நின்றுள்ள நட்சத்திர பாதங்களில் நின்றுள்ள லக்னாதிபதிகளை பற்றி பேசுவோம் நண்பர்களே. புரட்டாதி நான்காம் பாதம். இந்த புரட்டாதி நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் இவர் என்ன சொல்லுவார்னாங்க, பணம் ஒன்றே பிரதானம், பணம் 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 என்று கொண்டே இருப்பார். பணத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருப்பார். பணம் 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 அப்படின்ட்டு இருப்பார். ஆனால் இவருக்கு வரக்கூடிய வருமானமும் காசு பணமும் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இவர் பொறுத்து இவரை பொறுத்த வரைக்கும் பணம்ங்கிற ஒரு விஷயத்துல இவர் வந்து தெளிவாக இருப்பார். அதாவது என்ன சொல்றதுங்க, அடுத்தவன் அப்படி இருக்கான், நாம் அப்படி இருக்கணுமா, நாம் மாட்டு அப்படிங்கிற மாதிரி பணத்தை பற்றியே மிக பிரதானமாக பேசக்கூடிய நபர் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் அமைந்துள்ள நபர். சரிங்களா? அடுத்தது வந்து மீனராசியில் அமைந்துள்ள உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் உள்ள நட்சத்திரம் நட்சத்திரத்தில் பார்த்த நின்ற லக்னாதிபதி பலன்களை பற்றி சொல்வோம் நண்பர்களே. இவர் இவரை பொறுத்த வரைக்கும் எதையெல்லாம் இழந்தாரோ அதையெல்லாம் மீட்க ஆரம்பிப்பார். இவர் இழந்தால் மீண்டும் மீண்டும் வருவார். இல இல அதாவது என்ன சொல்றதுங்க, ஒரு மர மரத்தை வெட்டினா துளிர்ந்து கொண்டே இருக்க இல்லையா? ஒரு செடியை வெட்டினா துளிர்ந்து கொண்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இவர் வெட்ட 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 துளிர்ந்து கொண்டே இருப்பார். வாழ்ந்து கொண்டு வாழ்ந்தும் காமிப்பார். இவர் வாழ்க்கையில் வாழ்ந்தும் காமிப்பார். சரிங்களா நண்பர்களே? அடுத்தபடியாக உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம் அப்படிங்கிறவங்க இவரை பொறுத்த வரைக்கும் வந்துங்க அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் வசிப்பவராக இருப்பார், அல்லது ஆடம்பர குடியிருப்பில் வசிப்பவராக இருப்பார், அல்லது கட்டட தொழில் செய்பவராக இருப்பார், அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் இவர் பேரில் அமைந்திருப்பவராக இருப்பார். இவர் பேரிலோ தந்தையார் பேரிலோ இவருடைய குடும்பத்தினர் பெயரிலோ கண்டிப்பாக ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு வீடுகள் இருக்கக்கூடிய சான்ஸ் இருக்கும். அல்லது அடுக்குமாடி குடியிருப்பில் வாடகைக்கு இருப்பார், இல்லை அடுக்குமாடி குடியிருப்புக்கு அருகில் உள்ள வீட்டில் வசித்து கொண்டிருப்பார். இதுதான் உத்திரட்டாதி ரெண்டாம் பாகத்தோட பலன்கள். அடுத்து உத்திரட்டாதி மூன்றாம் பாகத்துக்கு உண்டான பலன்கள் என்னவென்றால், இவர் மிகுந்த கவனம், எவ்வளவு பெரிய பொருளாதாரத்தையும் சீக்கிரம் வந்து விடுவார். ஒரு மிகப்பெரிய நிறுவனம் அப்படிங்கிறது அதால அதால பாகத்துக்கு விரைவில் வீழ்த்தப்பட்டுவிடும். ஒரு மிகப்பெரிய நிறுவனம் இருந்துன்னு வச்சுக்கோங்க, இந்த உத்திரட்டாதி மூணாம் பாகத்தில் பிறந்தவங்க அங்கே அங்கே போய் வேலைக்கு சேர்ந்தாலோ இல்லை இவர் அது இருந்தாலோ கண்டிப்பாக அந்த நிறுவனம் விரைவில் வீழ்ச்சியை சந்தித்து விடும். சரிங்களா? அப்போது இவர் இவருக்கு உண்டான சில பரிகாரங்கள் பரிகாரங்கள் மீன்ஸ் வந்து எண்கள், ராஜ எண்கள் செல்போன் எண்களிலோ அல்லது ஏடிஎம் எண்ணை மாற்றி அமைத்து வெற்றி மாற்றி அமைத்து கொண்டால் இவர் வெற்றி பெறுவார். சரிங்களா நண்பர்களே? உத்திரட்டாதி நான்காம் பாதம், நான்காம் பாதத்தில் இருப்பவர் இவர் தன நஷ்டம், பொருள் விரயம், ஏகப்பட்ட கடன் உபாதைகள், சரிங்களா, திருட்டு இவையெல்லாம் சந்திப்பார். ஆனாலும் எல்லை முடிவில் ஒரு வெற்றியை சந்திப்பார். எல்லை முடிவுன்னு எப்போங்க? சிறு வயசுலேருந்து கஷ்டப்பட்டாச்சு. ஐம்பது வயசுக்கு மேலே இவர் வெற்றி அப்படியே மைல்டாக வெற்றி பெற்றுக்கொண்டே வருவார். ஐம்பது வருஷம் வரைக்கும் வாழ்க்கை வாழ்க்கை போராட்டமான வாழ்க்கையாக அமையும். சப்போஸ் ஐம்பது வயசுக்குள்ள நல்லபடியாக இருந்தார்னா ஐம்பது வயசுக்கு மேலே இவருடைய வாழ்க்கை படிப்படியாக கீழே டவுன் ஆகும். சரிங்களா நண்பர்களே? அடுத்தபடியாக ரேவதி ஒன்றாம் பாதம், மீனராசியில் அமைந்துள்ள ரேவதி ஒன்றாம் பாதத்தில் லக்னாதிபதி பலன்களை பற்றி பார்ப்போம்.
இவரை பொறுத்த வரைக்கும் வந்துங்க குறைஞ்சபட்சம் ஒரு மிகப்பெரிய மேனேஜராக இருக்கணும். மிகப்பெரிய ஒரு பெரிய ஸ்ட்ரக்சர்ஸ் மில்லு, மிகப்பெரிய மில்லு அல்லது மிகப்பெரிய மில்லு ஓனர், இவங்கெல்லாம் வந்து இந்த உத்திரட்டா ரேவதி ஒன்றில் இருந்தாங்கன்னா வெகு சிறப்பு. இல்லை சார் நான் அப்படி இல்லை, தனித்து தான் இயங்குறேன்னா நீங்கள் கடைசி வரை நீங்கள் மட்டுமாக மட்டுமே வாழ்ந்து கொண்டு இருக்க முடியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தொழிலை உருவாக்குனீங்கன்னா அந்த தொழிலை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்னு யோசனை செய்து கொண்டே இருந்து வெற்றி பெறுவதற்கான வாழ்க்கையை நீங்கள் மாற்றி அமைத்தால் வெற்றி பெறுவீர்கள். அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்தில் உங்களுக்கு மேலுள்ள அதிகாரிகளிடம் பேசி அணு அணுகி பேசி பேசி பணிவாக பேசி ஒரு மேலதிகாரிக்கு உண்டான வாய்ப்புகளை அதிகம் பெருக்கிக் கொள்ளுங்கள். பெருக்கிக் கொண்டால் உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். சரிங்களா நண்பர்களே? அடுத்தபடியாக ரேவதி ரெண்டாம் பாதம். இந்த ரேவதி ரெண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விதமான பயம் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். தன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருக்கும், இது நல்லா இருக்குமா, இப்படியே போயிட்டு இருக்குமா, இல்லை என்ன பெட்டராக வருமா அப்படின்னா வெவ்வேறு விதமான எண்ணங்கள், பயங்கள். திருமண வாழ்க்கை கண்டு கை கண்டு பயம், குழந்தை பிறந்துச்சுன்னா குழந்தைகளை கண்டு பயம், அவங்களை படிக்க வைக்கணுமே, இதெல்லாம் ஒரு பயம் தாட்டு, நம்மால் முடியுமா அப்படிங்கிற பயத்திலேயே ரேவதி ரெண்டாம் பாதத்தில் இருக்க முடியுங்க அந்த எண்ணங்கள்லேயே ஓடிட்டு இருப்பாங்க. சரிங்களா நண்பர்களே? அதுக்கப்புறம் ரேவதி மூன்றாம் பாதம். இந்த ரேவதி மூன்றாம் பாதத்தை பிறந்தவங்க பாருங்க, கண்டிப்பாக வசதியோடு இருப்பாங்க. குறிப்பாக பெண்களை பற்றி சொல்கிறதா இருந்தால் கண்டிப்பாக இவர்களிடம் ஒரு இருபது பவுனாக தான் இருக்கும். ஒரு இருபது பவுன்லாம் கம்பல்சரியாக வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் ரேவதி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு. சரிங்களா நண்பர்களே? ரேவதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பலன்கள், எதை தொட்டாலும் லாபம், எதை செஞ்சாலும் ஜெயிக்கலாம், எதை செஞ்சாலும் புத்திசாலித்தனமான முடிவு எடுத்தால் சிறப்பாக வெற்றி பெறுவார். முடிவு எடுக்கக்கூடிய புத்திசாலித்தனமான முடிவு எடுக்கணும். ஏனென்றால் இவர் ஒரு பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி போகக்கூடியவர். அந்த பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி போகக்கூடிய நேரங்களில் இவர் தன்னுடைய முடிவை சரியாக எடுத்தால் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றியை பெறுவார். யாருங்க? ரேவதி நான்காம் பாதம். நண்பர்களே, இதுவரை மீனராசியில் அமைந்துள்ள நட்சத்திர பாதங்களில் நின்ற லக்னாதிபதி பலன்களை பற்றி பார்த்தோம். மேஷம் முதல் மீனம் வரை இது இதுகாரும் கண்டுகளித்த அனைத்து நேயர்களுக்கும் ராஜநிலை டிவியினருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் ஒவ்வொரு கிரக நட்சத்திர பாதங்களிலும், அதாவது அஸ்வினி ஒன்றாம் பாதம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அதில் சூரியன் நின்றா என்ன பலன், சந்திரன் நின்றால் என்ன பலன், குரு நின்றால் என்ன பலன், ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் அஸ்வினி முதல் ரேவதி வரை உள்ள நட்சத்திர பாதங்களில் ஒவ்வொரு நட்சத்திர பாதங்களிலும் ஒவ்வொரு கிரகங்களும் என்னென்ன கிரகங்கள் நின்றால், இது வரைக்கும் லக்னாதிபதினு போயிட்டோம், இனி கிரகங்கள் நின்றால் என்ன பலன் என்பதை விரைவில் காணலாம். நேயர்களே, உங்களுக்கு அன்பு கூறி நன்றி கூறி RajanilaiTV நேயருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.